நோன்பு வைத்த நிலையில் மனைவியுடன் ஒரே கட்டிலில் படுத்து உறங்கலாமா என்பது அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். நோன்பை பொறுத்தவரையில் மனைவியுடன் உடலுறவு செய்வது மட்டுமே தடுக்கப்பட்டுள்ளது. அந்த மனைவியுடன் நோன்பு பிடித்த நிலையில் ஒரே கட்டிலில் தூங்குவது, ஏன் அந்த மனைவியை முத்தமிடுவது கூட ஆகுமானதாகும். அதில் எந்த தடையும் கிடையாது. சுவனம் செல்லுவதற்கு மிகச் சிறந்த முழுமையான முன்மாதிரியான வாழ்க்கையை தந்த நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நோன்பு பிடித்த நிலையிலே தங்களது மனைவியை முத்தம் கூட இடுவார்கள் என்பது சஹீஹ் புகாரியிலே 1929வது ஹதீஸ் போன்ற இது போன்ற பல ஹதீஸ்களிலே நாம் காணலாம். நோன்பு பிடித்த நிலையில் எமது முயற்சியால் இந்திரியம் வெளியேறும் என்றால் அது கூடாத ஒரு விடயமாகும். அதுபோன்ற செயல்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே மனைவியுடன் உடலுறவு அல்லாமல் முத்தமிடுவது போன்ற இது போன்ற செயல்களால் ஒரு மனிதனுக்கு ஸ்கலிதம் ஏற்படும் என்றால் அவர்கள் அவற்றிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். அது அல்லாமல் பொதுவான சட்டம் மனைவியுடன் உடலுறவு கொள்ளுவதே நோன்பின் போது தடுக்கப்பட்டதாகும். மனைவியை முத்தமிடுவது, கட்டி அணைப்பது, மனைவியோடு நோன்பு பிடித்த நிலையில் வெறுமனே கட்டிலிலே படுத்திருப்பது, இவை அனைத்துமே ஆகுமானதாகும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு தங்களது மனைவியை நோன்பு பிடித்த நிலையில் முத்தமிட்டார்கள் என்றால் அந்த விடயத்தை கூறுகின்ற நபியின் மனைவி அதே நபி பற்றி அவர்கள் தங்களது ஆசையை அதன் எல்லைகளிலே நிறுத்திக் கொள்வதில், கட்டுப்படுத்திக் கொள்வதில் அந்த உயிரிலும் மேலான நபியை விட மற்றொருவர் மிகைக்க முடியாது. தங்களது இச்சைகளை மிகவும் கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் என்றும் அந்த நபியின் மனைவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நோன்பு பிடித்த நிலையில் மனைவியோடு வெறுமனே கட்டிலிலே சாய்ந்திருப்பதென்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது.
நோன்பு பிடித்த நிலையில் மனைவியோடு உடலுறவு கொள்ளக்கூடாது. உடலுறவு அல்லாத முத்தமிடுதல் போன்ற காரியங்கள் மூலம் ஸ்கலிதமாகும் நிலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அவ்வாறில்லாமல் வெறுமனே மனைவியை முத்தமிடுகின்றார் என்றால், மனைவியை கட்டி அணைக்கின்றார் என்றால், மனைவியோடு ஒரே கட்டிலிலே படுத்திருக்கின்றார் என்றால், இது எதுவுமே இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட விடயம் கிடையாது. இதில் எந்த பாவமும் கிடையாது. நோன்பை முறிக்காத வரையில் இவ்வாறான காரியங்கள் அதில் எந்த குற்றமும் இல்லை என்பதை நபி அவர்களே தங்களது மனைவியை முத்தமிட்டதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இஸ்லாம் கூறுகின்ற மிகச் சரியான இஸ்லாத்தின் மூலாதாரமான நபியின் சுன்னாவில் உள்ள தெளிவாகும்.